குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய், 3ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல சனி, புதன், சுக்கிரன், ராகு, 10ஆம் இடத்துல சூரியன், 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல பாருங்க, இந்த மாதம் முக்கியமான கிரகங்கள் பயிற்சி ஆகிறார்கள். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதே போல ராகு பகவான் பாருங்க, மே மாதம் 18ஆம் தேதி 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் அமர இருக்கிறார்கள். மே மாதம் 6ஆம் தேதி புதன் 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதே புதன் மே மாதம் 23ஆம் தேதி ரிஷபத்தில் அமர இருக்கிறார். மே மாதம் 14ஆம் தேதி சூரியன் லாபஸ்தானத்துக்கு வர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். ஒரு கிரகம் நின்ற வீட்டு வேலையை செய்யும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி, முதல் தர அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ள இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போ இந்த மாதம் முழுவதும் பாருங்க, எதிர்பாராத ஒரு திருப்பத்தை, திடீர் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். செவ்வாய் 10ஆம் அதிபதி, செவ்வாய் வீட்டில் சூரியன் இருக்கிறார். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலருக்கு அரசாங்கம் சார்ந்த நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நல்ல நிர்வாக திறமை, ஒரு சிலருக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா தலைமை கிரகமான சூரியன் வந்து மேஷத்தில் இருக்கிறார் செவ்வாய் வீட்டில். அந்த செவ்வாய் உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கும் கடகராசிக்காரர்களுக்கு. கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தில், நல்ல பிரசித்தமான ஒரு பெரிய நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல 5ஆம் அதிபதி ராசிக்குள் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும்போது பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே போல உங்களுடைய திட்டமிடுதல், உங்களுடைய யோசனை எல்லாம் கரெக்டாக இருக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதே போல குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில முடியும். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதிகார பதவிகள் தேடி வருங்க. பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அந்த செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் சிறப்புங்க. ஆனால் செவ்வாய் இரத்தக்காரகன். அவர் ராசிக்குள்ள இருக்கும்போது வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஒரு மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. மற்றபடி பாருங்க, செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க. நல்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம்.
அதே போல் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட 2020லேருந்து பாருங்க பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் கடகராசிக்காரர்களுக்கு 5 வருட போராட்டம் முடிவுக்கு வந்து விட்டது. 2020 தான் கண்டக சனி ஆரம்பிச்சது. அன்னையிலேருந்து பிரச்சனை கடகராசிக்காரர்களுக்கு. இப்போ மார்ச் 29ஆம் தேதியே சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இனிமேல் கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். எப்படின்னா சனி பகவானும் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ராகு கேதுக்கள் பாருங்க உங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. அதே போல குரு பகவான் விரயஸ்தானத்தில் இந்த மாதம் அமர இருக்கிறார். அப்போ குரு 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏன் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதி தாங்க. அப்போ ஒரு யோகாதிபதி கிரகம் எந்த இடத்துல இருக்குதோ அதன் மூலம் யோகம் கிடைக்கும். இப்போ குரு 12ஆம் இடத்துக்கு வரார். கட்டடம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. சிவில் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கட்டடத்துறையில் இருப்பவங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு உண்டு. அதே போல் 12ஆம் இடத்துக்கு குரு வந்தால் பாருங்கள் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல் பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மை உண்டு. பிள்ளைகள் வழியில் சுபகாரியங்கள், நீண்ட காலமாக பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். அதே போல் குரு 12ஆம் இடத்துக்கு வந்தால் நீண்ட காலம் குழந்தை பாக்கம் குழந்தை பாக்கம் இருக்கும். ஏன் இருக்குன்னா ஒரு கிரகம் மறைந்தால் அது தனது காரக வேலையை செய்யும். அப்போ உங்களுக்கு குரு மறைவது சிறப்பு. நீண்ட காலமாக வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஏன் அப்படின்னா செலவு ஸ்தானத்துக்கு மிகப்பெரிய சுபக்கிரகம் வராது. அப்போ சுப செலவுகளை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள் இன்னும் ஒரு வருஷத்துக்கு. அது ஒரு சிறப்பு. அதே போல் சனி பகவான் பாருங்க 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க 7க்கும் 8க்கும் அதிபதி. அப்போ 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு. வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இரும்பு எந்திர தொழில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ சனி பகவானும் சாதகமான இடத்துல உங்களுக்கு சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. அதே போல் குரு பகவான் இந்த மாதம் விரயஸ்தானத்துக்கு வரார். இந்த மே 14க்குள்ளேயே ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மே 14 தேதிக்குள்ள ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகள், அதே போல் திடீர் பதவி யோகம், திடீர் பணவரவு, இப்படி பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை மே மாதம் 14 தேதிக்குள்ளேயே ஒரு சிலர் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். குரு விரயத்துக்கு வந்தாலும் ஒன்றும் பெரிய ஒரு சிரமங்கள்ங்கிறது இருக்காது. ஏன்னா ஒரு சுபக்கிரகம் குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உள்ள கஷ்டங்களை நீக்குவார். கணவன் மனைக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு மே 14 தேதிக்கு அப்புறம்.
இப்படி தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறும் குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு. ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு போனாலும் அந்த இடத்தில் உள்ள அத்தனை குறைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர், மிகப்பெரிய சுபக்கிரகம். ஓகே, அப்போ குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே போல் சூரியன் பாருங்க, இந்த மாதம் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் மே மாதம் 14 தேதி வரையும். சூரியன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது தொழில் மூலம் வளர்ச்சி உண்டு, தொழிலில் பிரகாசம் உண்டு, தொழில் மூலம் ஆதாயம் உண்டு, தொழிலில் ஒரு பிரசித்தி கிடைக்கும். இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் உங்களுக்கு பிரகாசமான கிரகம், 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மனசுல ஒரு தைரியத்தை கொடுக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது புது வேலை வாய்ப்புகள் தேடி வரும். மே 14க்கு அப்புறம் சூரியன் லாபஸ்தானத்துக்கு போறார். சூரிய லாபஸ்தானத்தில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்புங்க. பொதுவாக சூரியன் பாருங்க கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 11 தான் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அப்போ 11ஆம் இடத்துக்கு சூரியன் வரும்பொழுது அரசாங்க அனுகூலம் கிடைக்கும், தாய் தந்தையர் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதே போல் சூரியன் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதாவது இதுக்கு முன்னால் தடையாக இருந்த காரியங்கள் எல்லாம் சூரியன் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது நடக்கும். இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்துல இந்த மாதம் சூரியன் சஞ்சாரம் செய்வது அதுவும் ஒரு பெரிய சிறப்புங்க. அதே போல் சுக்கிரன் பாருங்க, 9ஆம் இடத்துல தான் கிட்டத்தட்ட 4 மாசமா சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதத்துக்குள்ளே வாங்கலாங்க கடகராசிக்காரர்கள். அதே போல் மனைவி வழியில் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதன் பாருங்க, மே மாதம் 6ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வரார். அதுவும் ஒரு சிறப்புங்க. புதன் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போதும் பாருங்க, வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இப்படி மாதக்கிரகங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க கடகராசிக்காரர்களுக்கு. நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். இந்த மாதம் முழுவதும் பாருங்க, சூரியன் நல்லா சப்போர்ட்டாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த மாதம் நடந்தேருங்க கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 19, 20, 21 இந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணவரவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் 3, 4, 5, மே 8, 9, மே 16, 17, 18, 19, மே 25, 26, 27, 28, மே 31 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.